Welcome Chris land promoter. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுனில் இருந்து பீச் ரோடாக வ வரும்போது என்ஜிஓ காலனி என்ஜிஓ காலனி பகுதியில் D D T C P approved plot. D T C P approved plot சொல்லும்போது உங்களுக்கு லோன் எல்லாம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு அரசாங்க பேங்கில் இல்லை நீங்கள் அரசாங்க வேலை பார்த்தீங்கன்னா அதில் லோன் எடுக்கிற மாதிரி எல்லா வசதியோட ரெண்டரை சென்டில் மூணு பெட்ரூம் கொண்ட புதிய வீடு. எண்பது பர்சன்ட் வேலை முடிச்சாச்சு. இன்னும் ஒரு இருபது பர்சன்ட் வே வேலை நடந்துகிட்ருக்கு. ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. Cupboard work, fall ceiling work எல்லாம் முடிஞ்சிருச்சு. கபோர்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் ஃபுல் வேலை கம்ப்ளீட் ஆயிரும். நம்ம அதுக்கு முன்னாடியே போட்டிருக்கோம் உங்களுக்கு வீடியோஸ். நம்ம வீவர்ஸ், சப்ஸ்கிரைபர், என்ஜிஓ காலனி மற்றும் வல்லங்குமாரவிளை இந்த பகுதியில் நீங்கள் வீடு வாங்கணும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடை நீங்கள் வாங்கலாம். அந்த ஏரியாவில் உங்களுக்கு வீடு வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது எல்லாத்துக்கும் வசதியான வீடு. வீடு உங்களுக்கு வடக்கு திசையை பார்த்து அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு பாதையை பார்க்கும்போது முப்பத்தி மூணு அடி தார் சாலை இந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா இது ஒரு டிடிசி அப்ரூவ்ட் பிளாட்டுனால உங்களுக்கு பெரிய பாதை வசதி. பக்கத்திலே உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. இவான்ஸு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. சிபிஎஸ்சி ஸ்கூல், ரெண்டு ஸ்கூலுமே உங்களுக்கு பக்கத்தில் பெரிய ஸ்கூலாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பேங்கு பார்க்கும்போது உங்களுக்கு பெரிய பெரிய பேங்குகள், ஐஓபி, ஏடிஎம் வசதி, சூப்பர் மார்க்கெட்டு, மீன் சந்தை. மீன் சந்தைன்னா உங்களுக்கு இருளப்பபுரம் பக்கத்தில் மீன் சந்தை இருக்குது. என்ஜிஓ காலனியில் பெட்ரோல் பல்க் இருக்குது. இப்படி எல்லா வசதியோடு இன்றைக்கி இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு மூணு பெட்ரூமும் மூணு பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமும் வச்சுருக்காங்க. வேலை உங்களுக்கு க பால் சீலிங், கபோர்டு. இந்த வீடு நீங்கள் பார்க்க வரும்போதே இந்த வீடு வேலை நடந்துகிட்ருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடியது இப்போ உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த வீட்டில். வீடு உங்களுக்கு நல்ல நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வீடு கதவு, ஜன்னல் எல்லாமே தேக்கில் தான் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு பாலிஷ் தான் அடிக்கிறாங்க. ஜன்னல் பாலி, ஜன்னல், நில, கதவு எல்லாமே ஃபுல் தேக்கு. தேக்கில் தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக நல்ல விலை கூடின ப்ரைஸில் அழகாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க அந்த வீடு. வீடு நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடி பார்த்தாலே உங்களுக்கு வீடு பிடிச்சிரும். வடக்கு திசையை பார்த்து நல்ல கார் பார்க் வசதி பண்ணி பக்கத்தில் எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு என்ஜிஓ காலனி பகுதியில் நீங்கள் வீடு வாங்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் வந்து உங்களுக்கு வீட்டை காமிச்சு தருவாங்க. அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு கொஞ்சம் பேசி கொஞ்சம் கம்மி பண்ணி கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு முடித்து தருவாங்க.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இடம், வீடு, மனைகள் வாங்க கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்.